தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கிருபையான காலவேளையிலே கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவனுடைய நாம மகிமைக்காக என்னோடு கூட எபேசியருக்கு எழுதினதான நிருபம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை தேவ மகிமைக்காக நீங்கள் வாசித்து பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நேசித்து தன்னை தேவனுக்கு உகந்த வாசனையாக காணிக்கையாக தன்னை அர்ப்பணித்தார். அதை போலவே தேவ வசனம் சொல்லுகிறது, நீங்களும் என்ன பண்ண வேண்டுமா, அன்பிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த கடைசி பகுதியை நீங்கள் வாசிக்கும் போது கிறிஸ்து நம்மை நேசித்து நமக்காக தன்னை தேவனுக்கு உகந்த பலியாய் ஒப்பு கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் ஒப்பு கொடுத்தது நிமித்தமாக தேவனுடைய அன்பு இன்னதென்று நம்ம அறிந்து கொண்டோம். ஆகையால் ரட்சிக்கப்பட்ட நாம் சமீபத்திலும் தூரத்தில் இருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, நாமும் கிறிஸ்துவுக்குள்ளே என்ன செய்ய வேண்டும்? கடைசி பகுதி சொல்லப்படுகிறது, அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அன்பான தேவ ஜனமே, இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப பிரதானமாக நமக்கு தேவையானது அன்பு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அன்பான தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் யாராய் இருக்கிறார் என்று கேட்டீங்கன்னா, அன்பாய் இருக்கிறார் என்று 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறோம். அன்பு இல்லாதவன் என்ன பண்ண முடியாதுங்க, தேவனை அறியாதவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையாலே தேவ பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் இந்த கிருபையான காலவேளையில அன்பு நிறைந்த தேவச்சனமாய் நாம் காணப்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் அன்பான தேவஜனமே, வெறியும் கசப்பு, வைராகியம், பகை என்னங்க இதுதான் நிறைந்திருக்கிறது. ஆகையாலே தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது என்ன? அவர் நம்மை எப்படி நேசித்து தன்னை தேவனுக்கு பலியாக ஒப்பு கொடுத்தாரோ நாமும் அதே போல அன்பிலே நடக்க வேண்டும். இன்னைக்கு அன்பு இல்லைன்னா நாம் என்ன பண்ண முடியாதுங்க, தேவனை தரிசிக்க முடியாது. அன்பில்லாதவன் தேவனை என்ன முடியாதுங்க, ஒருபோதும் காண முடியாது. ஆகையால அன்பினுடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? அன்பு தாங்கும், சகிக்கும்.
அன்புக்கு பொறாமை இருக்காது, அன்புக்கு இருமாப்பு இருக்காது, அன்பு தற்பிரியத்தை நாடாது. அன்பான தேவச்சனமே, இந்த அன்பு மாத்திரம் நமக்குள்ளே இருந்தால் நம்ம கண்டிப்பாக எப்படியாப்பட்ட அன்பான தேவச்சனமே துரோகியை கூட நாம் என்ன பண்ண முடியும்னா, அன்பு இருந்தால் நாம் நேசிக்க முடியும், ரெண்டாவது மன்னிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவை கவனமாய் பாருங்கள். அவர் அன்பின் சொரூபியா இருந்ததுனால தான் அன்பான தேவ ஜனமே, நம்ம எவ்வளோ பெரிய பாவம் செய்திருந்தாலும் நம்ம பாவத்துக்கேற்றபடி அவர் நம்மை தண்டிக்காம தன்னை என்னங்க தேவனுக்கு பலியா ஒப்பு கொடுத்தாரு. ஆகையால் இன்றைக்கு இந்த வார்த்தையை கவனிக்கிற அன்பு தேவ ஜனமே, நம்ம கசப்புகளோடு வைராகியங்களோடு நம்ம வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? என்னைக்கு நம்முடைய மரணம் தெரியாது, ஆண்டோட வருகை என்னைக்குன்னு தெரியாது. நம்ம கசப்பு வைராகியத்தோடு இருந்தால் நாம் பண்ணுற ஜெபம் அருவருப்பாக இருக்கும், நம்முடைய ஆராதனை தேவனுக்கு அங்கீகாரமாக இருக்காது. அன்பான தேவ ஜன்ம, அன்பு இல்லாதவன் தேவன் இல்லாதவன். ஆகையால் அன்பு தான் இன்றைக்கு பிரதானம். அன்புள்ள தேவ ஜனமாக, அன்புள்ள திருச்சபையாக அன்பு இன்னைக்கு ரொம்ப முக்கியம். சிலர் சொல்லுவாங்க, செத்தாலும் நான் அவனை மன்னிக்க மாட்டேன். அன்பான தேவச்சனமே, நம் கர்த்தருடைய பிள்ளைங்க ஒருவரை ஒருவர் நேசிக்கணும், ஒருவரை ஒருவர் மன்னிக்கணும். அதுதான் தேவனுடைய என்னங்க பிள்ளைகளுக்கு நல்ல அடையாளம். ஆகையால் தான் தேவ மனுஷனாகிய யோவான் சொல்லும்போது அன்பான தேவ ஜனமே மிகவும் அழகா தெளிவாய் சொல்லுகிறார். அன்பான தேவ ஜனமே, தேவனுடைய நாம மகிமைக்காக என்னோடு வாசித்து பாருங்க. 1 யோவானுக்கு எழுதினதான நிருபம், அன்பான தேவ ஜனமே, 4ஆம் அதிகாரம் அதில் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒருவரில் ஒருவர் நீங்கள் அன்பா இருங்கள் என்று கர்த்தருடைய வசனத்தை நாம் பார்க்கிறோம். நாம் ஒருவரில் ஒருவர் யாரா இருக்கணுமாங்க? அன்பா இருக்கணும். அன்பான தேவ ஜனமே, அன்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரொம்ப உலகத்தில் என்ன அவசியம்னா அன்பு தாங்க. ஏன்னா உலகத்தில் எனக்கு அன்பு கிடையாது. எங்கே பார்த்தாலும் தற்பிரியம், சுயம், மாம்சம் இப்படி தான் இருக்குது. ஆகையால் இன்னைக்கு அன்பில்லாத உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த கிருபையான காலவேளையில் இந்த வார்த்தையை கவனிக்கிற என் அன்பு தேவ ஜனமே, ஏன்னா நம்மை தேவனுடைய வசனம் சொல்லுது, அனாதி சிநேகத்தினாலே அவர் நம்மை சிநேகித்தார் என்று சொல்லி. அவர் ஒருவேளை நம்மை நேசிக்காத இருந்திருந்தா நம்ம எப்போ அக்கிரமத்தில் துர்மார்க்கத்தில் மரித்து போயிருப்போம். அவர் நம்மை அன்பு கூர்ந்தபடினால தான் இன்றைக்கு நம்ம தேவனுடைய பிள்ளையா நீதிமானா இன்றைக்கு இருக்கிறோம். ஆகையாலே அன்பான தேவ ஜனமே, நாம் ஒருவரை ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? அன்புள்ளவர்களாக இருக்கணும். நீங்கள் அதே 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் வாசிச்சு பாருங்கள். அன்புக்கு என்ன இல்லைங்களா? பயம் இல்லைங்களா? அன்பு எங்கே இருக்குதோ அங்கே என்ன இல்லை என்னங்க?
பயம் இல்லை. இன்னைக்கு நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்பான தேவ ஜனமே, ஆகையாலே இயேசு கிறிஸ்துவை அவர் வாழ்ந்தது 33 வருஷம்தான். அவர் ஊழியம் செய்தது வரையும் 3 வருஷம்தான். உலகத்தில் யாரும் செய்யாத, சாதிக்க முடியாத பெரிய காரியங்களை செய்ய முடிந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் இந்த பூமியில அன்பாய் நடந்து கொண்டார். எல்லா மனுஷனையும் அவர் அன்பு கூர்ந்தார். கெட்டவனை, நல்லவனை, மோசமானவனை, காட்டி கொடுத்தவனை, துரோகியை, தன்னை வித்து போட்டவனை எல்லாரையும் அன்பு கூர்ந்தார். ஆகையால தான் அன்பான தேவ ஜனமே, அவர் செய்த அந்த மகிமையான ஊழியத்தை இன்ன வரைக்கும் யாராலும் செய்ய முடியல. ஆகையால நீங்கள் இந்த வார்த்தையை கவனிக்கிற என் அன்பு தேவ ஜனமே, அன்பு ரொம்ப பிரதானம். அன்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை. ஆகையால் ஒருவேளை இன்றைக்கு அன்பில்லாத தேவ ஜனமாக நீங்கள் இருப்பீர்களானால் இன்றைக்கு தேவனுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, கிறிஸ்துவை போல நான் ஒருவரை ஒருவர் நேசிக்க. ஆண்டவர் சொன்னா, நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசித்தா என் சிஷ்யர்கள்னு அழைக்கப்படுவீங்க. நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பகைத்தா என்ன பிரயோஜனம்? ஆகையால் நேசிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதான் நம்முடைய வாழ்க்கை மகிமையாக ஆசீர்வாதமாக இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சமீபமாக தூரமாக இருக்கிற நீங்கள் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரே, உயிருள்ள நாளெல்லாம் எனக்கு எவ்வளோ கெடுதல் செய்தாலும் நான் நேசிக்கிற மனுஷனாக, எனக்கு எவ்வளோ துரோகம் செய்தாலும் நான் அவளுக்கு நன்மை செய்கிற மனுஷனா என்னை மாற்று என்று சொல்லி கர்த்தருடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியான காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவன் அன்பாக இருக்கிறீர் என்று சொல்லுகிறீர். அன்பு இல்லாதவன் தேவன் அறியாதவன் என்று சொன்னீர். அன்பு அன்றை தற்பிரியத்தை நாடாது என்று சொன்னீர். அன்பு இருமப்பா இருக்காது என்று சொன்னீர். அன்பு சினமடையாது என்று சொன்னீர். அன்பு சகலத்தையும் தாங்கும் என்று சொன்னீரே. நாங்கள் தேவ அன்று அன்பு உள்ள தேவ ஜனமா எங்களை மாற்றுவீராக. அன்றே நாங்கள் கசப்போடும் வைராகியத்தோடும் சாத்தானுடைய குணங்கள் நிறைந்தவர்களாக நாங்கள் வாழாமல் தேவ குணம் நிறைந்தவர்களாக கிறிஸ்துவை போல நாங்கள் அன்புள்ளவர்களாய் மாற எங்கள் ஒவ்வொருவரை தகுதிப்படுத்தும். சமீபத்திலும் தூரத்திலும் இந்த வார்த்தை கேட்டு உணர்த்தப்பட்டு ஒப்பு கொடுத்த அன்பு தேவ ஜனங்களை ஆஸ்வதியும். நாங்கள் பகைக்காம ஒருவர் ஒருவர் நேசிக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து வியாதியோடு பலவீனத்தோடு தேவைகளோடு எதிர்பார்ப்போடு இருக்கிற எல்லா மக்களை ஆசீர்வதிங்க. அவருடைய குறைகளெல்லாம் நிறைவாக்கும், அற்புதங்கள் அதிசயங்களை செய்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தான் முதல் தடவையாக நான் தேவனுடைய வார்த்தையை கேட்குறையா, இன்னும் நான் தேவனை அதிகமாக அறிய விரும்புகிறேன் அப்படி என்று சொன்னால் நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜெப குரூப் இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவோ SMS வழியாகவோ தொலைபேசியின் வழியாக எங்களோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம், பேசலாம். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பு விசுவாசிங்க. நீங்கள் ஒருவரோடு ஒருவர் என்ன பண்ணுங்க, உங்கள் லிங்க்கில் கான்டாக்டில் இருக்கிற மக்களுக்கு இந்த வசனத்தை ஷேர் பண்ணுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.